ஒரு இரும்பு வாளியை வச்சு என் தலையில அடிச்சுட்டான். ஒரு பொண்ணு இறந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் ரொம்ப மனசு கொதிச்சு போய் வர்றீங்க. இவ என்னமோ பெரியவ மாதிரி பேசுறாங்க.
என்ன அடிச்சு போட்டாலும் கேட்க யாரும் இல்லைன்னு நினைக்கிறாங்க.
நான் கவர்மெண்ட் லா காலேஜில் 4th year படிச்சுட்டு வர்றேன். நான் வந்து ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் லாவே எடுத்து படித்தேன். ஆனால் எனக்கு ஃபேமிலி பேக்ரவுண்ட், பேரண்ட்ஸ் எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லை. நான் வந்து ஒரு 2 இயர்ஸாக அந்த பசங்க ஸ்கூலில் இருந்துட்டு, என் வீடு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. பசங்க ட்ரிங்க் பண்ணிக்கிட்டு கஞ்சா போட்டுட்டு ரொம்ப ரோட்டில் அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நான் ஒரு டைம் அந்த பையனை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டேன். கம்ப்ளைண்ட் பண்ணல, சார்கிட்ட, போலீஸ் சார்கிட்ட நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணேன், இந்த மாதிரி இந்த பசங்கெல்லாம் பண்ணுறாங்கன்னு. அவரை வந்து வார்ன் பண்ணிட்டு போனார். அந்த பையன் அந்த கோவத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு 2 மாதம் கழிச்சு இப்போ புதுசாக அந்த கரெக்டாக மார்ச் 5ஆம் தேதி நான் வந்து ஈவினிங் காலேஜ் முடிச்சுட்டு நான் வந்துட்டு இருக்கேன். அப்போ அவுட்டரில் நான் பஸ்ஸை விட்டு இறங்கும் போது என்னை அசிங்கமாக பேசினான். எங்கள் பாட்டி வந்து வீட்டில் அவனை ஏன்டா அப்படி பேசுகிறேன்னு கேட்க போனாங்க. அப்போ நானும் பின்னாடியே போனேன். அப்போ ஒரு இரும்பு வாளியை வச்சு என் தலையில் அடிச்சுட்டான். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டோம்.
நாங்கள் போகும்போதே கம்பம் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோன்னு தான் நாங்கள் போனோம். போனப்போ அவங்க ஃபோட்டோ மட்டும் எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் எய்ட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஜிஹெச் போய் ஸ்டிச்சிங்லாம் போட்டதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்தோடனே ராயப்பம்பட்டியிலேருந்து இன்ஸ்பெக்டர் சார், எல்லா எஸ்ஐ சார் எல்லாருமே வந்தாங்க. வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட்லாம் எழுதி வாங்கிட்டு போனாங்க. ஆனால் இப்போ என்னன்னா, எனக்கு அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்களா இல்லையா எதுவுமே எனக்கு தெரில. என் கையில் சிஎஸ்ஆர் காப்பி, எஃப்ஐஆர் காப்பி எதுவுமே இல்லை. எஃப்ஐஆர் போட்டாங்களான்னு எனக்கு தெரியலை. எனக்கு வந்து அதை என்னால் நேரில் போய் கேட்கணுமா எதுவுமே எனக்கு தெரியல. ஏன்னா நான் ஒரே பொண்ணாக தான் இருக்கேன், லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. எனக்கு யாரும் இல்லைன்ற தைரியத்தில் தான் இந்த பசங்க எல்லாரும் என்னை ரொம்பவே டீஸ் பண்ணுறாங்க, இந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணுறாங்க. என்னை அடிச்சு போட்டாலும் கேட்க யாரும் இல்லைன்னு நினைக்கிறாங்க. இப்போது அந்த பையன் ஜெயிலுக்குள்ளெல்லாம் இல்லை, அதுதான் எனக்கு தெரிஞ்சது. இப்போ நான் வெளியே வந்து என்னால் வெளியே காலேஜுக்கு கூட போக முடியல. இப்போ நான் வீட்டில் தான் இருக்கேன். வெளியே நான் போனால் எனக்கு என்ன வேணால் ஆக வாய்ப்பு இருக்குது சார். நான் வந்து ஒரு பொண்ணுக்கு நம்ம நாட்டுக்குள்ளே எவ்வளோ நடந்துட்டு இருக்குன்னு எல்லாருமே பார்க்குறீங்க. அவன் என்னை டீஸ் பண்ணுறான்னு நான் சொன்னப்பயே போலீஸ் ஆக்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா இப்போ இது இவ்வளோ சிவியராக வந்து நிற்காது. இப்போ என் தலையில காயத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இன்ஸ்பெக்டர் சார் எல்லாம் வீட்டுக்கு வர்றாங்க. இது பெரிய விஷயமாவே போகுது. இன்னமும் அந்த பையன் எங்க இருக்கான்னு தெரியல. அந்த பையன் கூட இருக்கிறவங்கெல்லாம் கஞ்சா போடுறவங்க. இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் கூட நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட அந்த பையன் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கத்தி வேணும்னு கேட்டிருக்கான் என்னை குத்துறதுக்கு. இப்போ என் உயிருக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை சார். நான் theni லா காலேஜில் 4th year படிச்சுட்டு வர்றேன். என்னால் என் ஸ்டடீஸை கம்ப்ளீட் பண்ண முடியுமான்னு கூட தெரில. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணணுன்ற எண்ணத்தோட தான் நான் லாவே சூஸ் பண்ணேன். எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் வேணான்னு சொல்லியும் நான் லா சூஸ் பண்ணேன். நான் படித்து நான் ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணணும்னு இப்போவுமே நான் அப்படித்தான் இருக்கேன். எனக்கு எந்த ஒரு பயமுமே இல்லை. நான் சோஷியல் சர்வீஸ் பண்ணுவேன். எனக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி எந்த பொண்ணுக்கு நடந்தாலும் நான் கூட நிற்பேன். என் உயிர் போனாலும் பரவாயில்ல, நான் கூட நிற்பேன் சார். இப்போ எனக்கு ஒரு சேஃப்டி வேணும் சார்.
நம்ம tamilnadu முதலமைச்சரை ரொம்ப நான் வேண்டி கேட்டுக்கிறேன். எனக்கு ஒரு சேஃப்டியை நீங்கள் கொடுங்க, ஒரு நம்பிக்கையை கொடுங்க. நம்ம tamilnadu ட்டில் பொண்ணுங்களுக்கு உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா நாங்கள் இருக்கோம்ப்பா அப்படின்ற ஒரு நம்பிக்கையை எங்களுக்கு கொடுங்க சார். ரொம்ப பயமாக இருக்குது சார். ஒரு பொண்ணு செத்ததுக்கு அப்புறம் ஆக்ஷன் எடுக்கிறனால ஒரு பிரயோஜனமும் இல்லை சார். சாகுறதுக்கு முன்னாடியே ஏதாச்சும் ஆக்ஷன் எடுங்க சார். உயிர் போகிறதுக்கு முன்னாடியே ஏதாச்சும் பண்ணுங்க சார். தயவு செஞ்சு நான் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்றது இதுதான் சார். என்ன மாதிரி வேற எந்த பொண்ணையும் டீஸ் பண்ண கூட எல்லாரும் யோசிக்கணும்.
இப்போ இந்த சொசைட்டி எப்படி இருக்குன்னா, ஒரு பொண்ணு இறந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் ரொம்ப மனசு கொதிச்சு போய் வர்றீங்க. உயிரோட இருக்கும் போதே அந்த பாதுகாப்பு, அந்த ஹோப்பை ஏன் கொடுக்க மாட்டேறீங்க? உனக்கு நாங்கள் இருக்கோமா? இப்போ கூட நான் மாஸ்க் போட்டு பேசிகிட்டு இருக்கேன், எனக்கு பயமா இருக்கு என் ஃபேஸ் வெளியே தெரியக்கூடாதுன்னு. அப்போ அந்த அளவுக்கு நம்ம சொசைட்டி இருக்கு. என் ஃபேஸ் தெரிஞ்சா நீங்கள் பாட்டுக்கு ட்ரோல் பண்ணுவீங்க, மீம்ஸ் போடுவீங்க, இவ என்னமோ பெரியவ மாதிரி பேசுகிறா அப்படின்ட்டு மீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணுவீங்க. அதனால ரொம்பவே நாங்கள் அஃபெக்ட் ஆவோங்க. ஒரு பொண்ணா இந்த இடத்துல சென்டிமெண்ட்டாக எமோஷ்னலாக ரொம்பவே நாங்கள் வீக் ஆவோம். ஸோ எங்களுக்கு ஒரு ஹோப்பை கொடுங்க. இந்த tamilnadu ட்டில் பிரச்சனை வந்தால் பொண்ணுங்களுக்கு நாங்கள் இருக்கோன்ற ஹோப்பை கொடுங்க. மற்ற நாட்டில் மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கு ரேப் அந்த மாதிரி எதுவுமே நடந்துடவே கூடாது. எங்களுக்கு ஒரு ஹோப்பை மட்டும் கொடுங்க. ஒரு சொசைட்டியாக கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, மீம்ஸ் போடுறது, ட்ரோல் பண்ணுறது இதெல்லாம் முக்கியம் இல்லை. இதெல்லாம் வெறும் என்டர்டைன்மெண்ட்டுக்காக தான், சிரிச்சுட்டு போயிடலாம். ஆனால் பாதிக்கப்பட்டது நாங்கள் தான். உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி நீங்கள் வந்து ஒரு முயற்சி செய்யுங்க. இது எனக்காக அடுத்து வந்து அந்த பையனை யாரும் அரெஸ்ட் பண்ணலைன்னா எனக்காக ஒரு போராட்டம் பண்ணால் ஒரு கூட மட்டும் நில்லுங்க நீங்கள் எல்லாருமே சேர்ந்து. Thank you.